பழையன கழிதலும். இதன் ஆசிரியர் கந்தர்வன். விருப்ப ஓய்வில் போகும் பதினெட்டு பேருக்கும் மாடியில் பார்ட்டி முடிந்து வந்து உட்கார்ந்ததிலிருந்து அவருக்கு மனம் பறந்தபடி இருந்தது. இது எப்படி சரி? இந்த பதினெட்டு பேரில் ஒருவருக்கு நாற்பத்தி மூன்று வயதுதான் ஆகியிருக்கிறது. பார்ட்டியின் போது அந்த பதினெட்டு பேரும் மகிழ்ச்சியுடன் இருந்தது கொடுமை. இன்று அவர்கள் அவர்களுக்கு நிறைய பணம் கிடைக்கலாம். ஆனா நாளையிலிருந்து இவர்கள் புருஷ லட்சணம் இழப்பார்களே. பார்ட்டியின் போது வங்கியில் பொறுப்பு மிக்க ஒருவர் சீனியர்கள் வெளியேற வேண்டியிருப்பதையும் கணினிகள் உள்ளே வந்ததையும் நியாயப்படுத்தி பேசினார். பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்று இன்று நேற்று அல்ல, ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே விதிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லிவிட்டு மேலும் சொன்னார். கணினிகள் புகுத்தப்படுகின்றன என்று பேசுகிறார்கள். பழைய பாடல்படி புதியன வருவதில்லை, புகுத்தலே சாத்தியம். புகுதல் புகுத்தல் எல்லாம் ஒன்றுதான் என்று சொன்னது இவருக்கு ஒவ்வவில்லை. படபடவென்று பேசுவதும் மேசை மேல் தேவையில்லாமல் அவ்வப்பொழுது ஒலி குறைவாக தட்டுவதுமாயிருந்தார். அன்று ஒரு சில ஊர்களில் நாற்பது பேர் ஐம்பது பேர் என்று விருப்ப ஓய்வில் போவதாக பேசிக்கொண்டார்கள். இவற்றால் அவர் மேலும் கோபமாக பேசினார். அவர் அந்த வங்கியில் ஒரு உதவி மேலாளர். படிப்பும் கனவுகளும் பெரிது பெரிதாய் இருக்கின்றன. எது பற்றி எழும் சந்தேகத்தையும் அவரிடம் நேரங்காலம் பார்க்காமல் வினவலாம். ஒரு சொல் அல்லது சிறிய வாக்கியத்தில் முழு பதிலும் வந்து விழும். ஒரு குறிப்பிட்ட ஆங்கில தினசரி பத்திரிகையின் முகத்தில்தான் காலையில் விழிக்க முடியும் அவரால். படுக்கையிலிருந்து எழுந்ததும் இரண்டு மணி நேரத்துக்கு முகம் அதற்குள் கவிழ்ந்து கிடக்கும். விருப்ப ஓய்வு வேண்டுமா என்று கேட்ட சுற்றறிக்கை அவருக்கும் வந்தபோது வேண்டாம் என்று எழுதி கையெழுத்துவிட்டு அனுப்பினார். போன மாதம் அனுப்பிவிட்டு நினைத்தார், அப்பா ரிட்டையராகி ஹாலில் உட்கார்ந்திருக்கிறார். நானும் விருப்ப ஓய்வில் போனா அப்பா சொல்லலாம், எதுக்கு எல்லா ஃபேன்களும் ஓடணும், ஹாலிலேயே நீயும் ஒரு ஈசி சேரை போட்டு படு. மகள் பிற்காலத்தில் சொல்லலாம், எனக்கு விவரம் தெரிஞ்சு எங்க அப்பா ஆபீஸுக்கே போனதில்லை. அதுதான் துரு பிடிச்சு கிடக்கிறார். மனைவி டீச்சர். தினமும் அவளை பள்ளியில் கொண்டு விடும்போது கூட்டி வரும்போதும் அவளுடைய சக ஆசிரியர்கள் தன்னை எவ்விதமான புகழாரங்களோடு வாழ்த்தி பேசுவார்கள் என்பதை நினைத்து ஒரு பெருமூச்சு விட்டார். இது போக அவருடைய காரு கனவு ஒன்றிருந்தது. அது அடிக்கடி மனதில் வந்து போகும் கனவு. இன்னும் ஒரு பதவி உயர்வு வந்தவுடன் கார் வாங்குவதாக இருந்தார். சென்னைக்கு போகும்போதெல்லாம் நகருக்கு வெளியே வெகு தூரத்தில் அமைக்கப்பட்டிருக்கும் ஒரு வெளிநாட்டுக்காரர் கம்பெனியையும் உற்பத்தியாகி அதன் வாயிலில் வரிசையாய் நிறுத்தப்பட்டிருக்கும் நூற்றுக்கணக்கான கார்களையும் பார்த்து வைப்பார். தனக்கு நெருக்கமானவையாக அவற்றை மனதில் கொண்டு வாங்க வேண்டிய காரின் நிறம் வரை முடிவு செய்திருந்தார். இந்த கார் கனவும் விஆர்எஸ் என்கிற விருப்ப ஓய்வு சுற்றறிக்கையும் சேர்ந்து ஞாபகத்தில் வரும்போது சக அதிகாரிகளிடம் சொல்வார், கார் கம்பெனிகளை வரவழைச்சப்ப இங்கே என்ன திட்டம் இருந்திருக்கும்? நம்மை போல பேங்க் ஸ்டாஃப் எல்லாம் காரு வாங்குவோம் தானே சொல்லி சொல்லி கூட்டி வந்திருப்பாங்க. இப்ப நம்மையெல்லாம் வீட்டுக்கு விரட்டினா கார் கம்பெனிக்காரங்க திட்டங்கள் எல்லாம் ஒத்தையா நிக்குது. இணைக்கவும் இழுக்கவும் கணினிகள் இல்லை. ஓர் இருவர் அவரை கூர்ந்து கேட்டார்கள். பலர் அவர் பேசுவதை வெறித்து பார்த்தார்கள். அவரவர்க்கும் மனதில் விதவிதமான குழப்பங்களும் திட்டங்களும் இருந்தன. அவர் பொரிந்து கொட்டியவை எதுவரை எட்டியதோ? பார்ட்டி நடந்த மூன்றாம் நாளில் முதன்மை மேலாளர் அவரை தன் அறைக்கு வருமாறு சப் ஸ்டாஃபிடம் சொல்லி அனுப்பினார். அவர் அறைக்குள் போனதும் கணினியில் அச்செடுத்த பட்டியலை முதன்மை மேலாளர் அவரிடம் கொடுத்து சொன்னார். இந்த லிஸ்டில் உள்ள ஆள்கள் நம்ம பேங்க்ல கடன் வாங்கி நிறைய வருஷமாகுது. அசலையும் கட்டலை, வட்டியையும் கட்டலை. அனுப்புகிற நோட்டீஸ்களை வாங்கி வெந்நீர் சுட வைக்கிறாங்க போல. நீங்க அவங்க கம்பெனிகளுக்கோ கடைகளுக்கோ அல்லது வீடுகளுக்கோ போய் முடிஞ்ச வரை வசூல் பண்ணிக்கிட்டு வாங்க. இங்கேயும் உங்க பிரான்ச்சில் அவ்வளவு வேலை இல்லை. உங்க பிரான்ச்சையும் சேர்த்து மிஸ்டர் ராமநாதன் பார்த்துக்கிடுவார். ஆல் the best என்று முடித்து கொண்டார்.
இந்த ஏவலுக்கு என்ன மூலம் என்று யோசித்தபடி இனி எல்லாவற்றையும் எதிர்கொள்ள வேண்டியதுதான் என்று திடமானார். மறுநாள் காலையில் பட்டியலில் இருந்த முதல் ஆளின் முகவரி தேடி ஆட்டோவில் ஏறினார். விருப்ப ஓய்வில் போன பதினெட்டு பேரின் முகங்கள் மறுபடி மறுபடி மனதில் வந்தன. அவர் நினைத்தார், அவங்களால வீட்டுக்குள்ளேயும் இருக்க முடியாது, வெளியிலையும் நடக்க முடியாது. வந்த பணத்துக்கு உறவுகளும் நட்புகளும் அதிர்ச்சி காரணங்கள் சொல்லி கை நீட்டும். அந்த பதினெட்டு பேர்ல ரெண்டு பேர் வியாபாரம் செய்ய போறதாக சொன்னாங்க. மாலை ஆறு மணிக்கு வீடு திரும்பும் பழக்கம். வியாபாரம்னா நடுராத்திரி வரை இருந்து கல்லா மூடி கணக்கு பார்த்து வீட்டுக்கு போகணும். முடியுமா இவங்களுக்கு? உட்கார்ந்த இடத்துலயே சம்பாதிக்கிறேன் பாருன்னு எவ்வளவு பேர் வந்த பணத்தை நிதி நிறுவனங்களையும் ஷேர் மார்க்கெட்டிலையும் நிக்கிற பிசாசுகள்கிட்ட தோக்க போறாங்களோ? ஆட்டோவிலிருந்து இறங்கி முகவரியை சரிபார்த்து கொண்டு நடந்தார். ஒரு ஓட்டு வீட்டின் தாழ்வாரத்தில் பாண்டியன் அச்சகம் என்ற பெயர் பலகை நிறம் இழந்து செல்லரித்து ஆடியது. அதன் கீழ் ஒரு ஆடு தூணில் கட்டப்பட்டு வேப்பந்தழை தின்று கொண்டிருந்தது. குடியிருப்பையும் அச்சகத்தையும் பின்னாலும் முன்னாலுமாக அமைத்து கொண்ட வீடு. அவர் பாண்டியன் என்ற பெயரை வாசலில் நின்று பல முறை கூப்பிட்ட பிறகு கொல்லைப்பக்கம் இருந்து நடு வயதுக்காரர் ஒருவர் வந்தார். அவர் தனது வங்கியின் பெயரை சொல்லி அங்கிருந்து வருவதாக சொன்னதும் அந்த நபர் முகத்தில் எந்தவித உணர்வும் இல்லாமல் வாங்க என்றார். முன்பக்கத்து அறையில் பழைய ட்ரேடில் மிஷின் தொடுவாரற்று கிடந்தது. சின்ன சின்ன அறைகளை கொண்ட புறா கூண்டில் ஈய எழுத்துக்களும் பக்கத்து மேஜையில் உபகரணங்களும் இருந்தன. எழுத்துக்களை கோத்து முன்னும் பின்னும் தட்டி கொட்டி நேர் பண்ணி அச்சில் ஏற்றி ஒவ்வொரு காகிதமாக அடித்து எடுக்க வேண்டிய சென்ற காலத்துக்கும் முந்தைய காலத்துக்கும் பிரிண்டிங் மிஷின். மிஷின், எழுத்துக்கள், மேஜை எல்லாமே தூசு அடைந்து கிடந்தன. வவ்வால் வாசம் வந்தது அறையில். அச்சகரிடம் அவர் செலுத்த வேண்டிய அசல் வட்டியை சேர்த்து சொன்னதும் முகம் வியர்த்து கை நடுங்கி பில் புக்கை தேடி எடுத்து வர அவர் முன்வைத்தார். ஒரு கல்யாண பத்திரிகை அச்சடித்ததற்கு ரூபாய் இருநூத்தி அறுபதுக்கு பில் போட்டு கொடுத்து மூன்று மாதங்களாகியிருந்தன. பாண்டியன் சொன்னார், அடுத்த தெருவிலே ஆப்செட் இருக்கு. மூணாவது தெருவிலே மாடர்ன் பிரிண்டர்ஸ்ன்னு வச்சிருக்கான். எல்லாரும் அந்த ப்ரெஸ்ஸுகளுக்கு போயிடுறாங்க. பழைய காலத்து ஆள் யாராவது இங்கே தெரியாத்தனமா வந்தாதான் உண்டு. மூணு மாசம் ரெண்டு மாசத்துக்கு ஒரு தடவை யாராவது வரான். நான் எங்கிருந்து உங்க கடனை கட்டி முடிக்க? இதை வித்துட்டு உங்க பாக்கிய கட்டலான்னு அலைஞ்சா இதை வாங்க உன்னை போல நானும் லோ லோன்னு படணுமான்னு கேட்குறாங்க. மிஷினையும் ஈய எழுத்துக்களையும் எடைக்குத்தான் போடணும். இதை ஒரு மிஷினுன்னு நினச்சி சின்ன விலைக்கு கூட கேட்க ஆள் இல்லை. நான் அந்த பக்கம் பொண்டாட்டி பிள்ளைக்கிட்டையும் இந்த பக்கம் உங்ககிட்டையும் மாட்டிக்கிட்டு முழிக்கிறேன். அவர் எல்லாவற்றையும் கேட்டுவிட்டு அந்த வீட்டை எல்லா பக்கங்களிலும் நோக்கினார். செங்கல் இல்லாமல் வெறும் மண்ணாலான சுவர். தரை என்று பார்த்தால் மிஷின் வைத்திருக்கும் அளவுக்கு மட்டும் சிமெண்ட் போட்டிருந்தது. வீட்டின் இரண்டாம் கட்டில் மூக்கு ஒழுகிய ஒரு பெண் குழந்தையும் நோஞ்சானான சிறுவனும் அந்த ரெண்டுங்கட்டான் நேரத்துல தட்டுகளில் பழைய சோற்றை அரித்து தின்று கொண்டிருந்தன. அச்சகக்காரனின் மனைவி உயிருக்கும் உடலுக்கும் சொந்தமில்லாம நைந்து விரக்தியாக நின்று வங்கிக்காரரின் நடமாட்டத்தை கவனித்துக் கொண்டிருந்தாள். அச்சுக்காரர் சொன்னவற்றையும் தான் பார்வையிட்டவற்றையும் குறித்து கொண்டார். யாராவது ஒரு வாடிக்கையாளன் வரமாட்டானா என்று தினமும் காலையில அந்த அம்மா அரைவாசலில் ஊற்றி வைத்திருக்கும் தண்ணீர் பானை மேல் இரக்கப்பட்டவராக வங்கிக்காரர் ஒரு டம்ளர் தண்ணீரை குடித்துவிட்டு புறப்பட்டார். வெயில் உச்சிக்கு வந்திருந்தது. ஆட்டோவில் இரண்டாவது ஆளின் முகவரி தேடி போய்க் கொண்டிருந்தார். ஒரு சந்தில் குடித்தண்ணீர் லாரி சாலையை மறித்து நின்று கொண்டிருந்தது. பிளாஸ்டிக் குடங்களோடு எவர் சில்வர் குடங்களும் ஜனங்கள் தங்கள் சுயத்தை மறந்து ஒரு குடம் தண்ணீர் அதிகம் வேண்டி தங்களுக்குள் உரத்த குரலில் சண்டை போட்டுக் கொண்டிருந்தனர். இரு புறங்களிலும் போக்குவரத்து ஸ்தம்பித்து நின்றது. ஆட்டோவும் நின்றது. வங்கிக்காரர் நினைத்தார், குப்பையும் போகுது லாரியில, குடி தண்ணீரும் போகுது லாரியில. பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்கிற லட்சணம் இதுதான் போல. குழாயில் வராமலேயே குடத்தில் வருகிறதாம், அதிசயம். தண்ணீர் லாரி போனதும் ஆட்டோ புறப்பட்டது. யுத்தகலம் மாதிரி இருந்த இடம் சிறு அறவுமின்றி கிடந்ததை பார்த்தபடி போனார். பிரதான கடைத்தெருவில் இரண்டாவது ஆளின் முகவரியில் இறங்கினார். செல்வி ஜெராக்ஸ் என்ற கடைக்கதவு பாதி திறந்திருந்தது. அவர் உள்ளே தலையை நுழைத்து பார்த்தார். இருட்டாக இருந்தது. ஏராளமாக பத்திரிகைகள் தொங்கி அடுத்திருந்த பெட்டிக்கடைக்காரர் நிற்பதையே மறைத்து கொண்டிருந்தன.
அங்கு போய் இந்த ஜெராக்ஸ் கடைக்காரர் எங்கே போயிருப்பார் என்று விசாரித்தார். நான்கு கடைகள் தாண்டியிருந்த ஒரு டீ கடையை காட்டி, அங்கதான் பெரும்பாலும் உட்கார்ந்திருப்பார் என்றார் பெட்டி கடைக்காரர். அவர் அங்கே போய் ராமமூர்த்தி என்றதும் பெஞ்சில் உட்கார்ந்து உரக்க பேசிக் கொண்டிருந்த நாலைந்து பேரில் ஒருவர் எழுந்து, நான் தான், என்ன வேணும் என்றார். அவர் தன் வங்கி பெயரை சொல்லி அங்கிருந்து வந்திருப்பதாக சொன்னதும், லோன் பாக்கி கேட்டு வந்திருக்கிறார், இரு வந்து மிச்சத்தை சொல்றேன் என்று அதுவரை ஒருவரோடு நடந்து கொண்டிருந்த விவாதத்தை நிறுத்திவிட்டு வங்கிக்காரரோடு நடந்தார். ஜெராக்ஸ் கடைக்கு அவருடன் சென்று ஷட்டரை ஏற்றிவிட்டு பல்புகளை எரியவிட்டார். வங்கிக்காரர் நூலாம்படை படிந்து கிடந்த கடை சுவர்களையும் மிஷினையும் உற்று பார்த்தார். கடைக்காரர் சொன்னார், இந்த மிஷினை பாருங்க, கேட்கிற ஜெராக்ஸ் காப்பிகளை போட்டு கொடுக்க கொஞ்சம் நேரமாகும். இந்த மிஷின் பஜார்ல பத்து கடைக்கு ஒரு கடை ஜெராக்ஸ் கடை. அந்த கடைகள்ல வச்சிருக்கிற மிஷின்கள் எழுத்தை மாத்தி அளவை மாத்தி எடுத்து கொடுக்குறாங்க. சில கடைகள்ல ஒரு பக்கத்துக்கு முப்பத்தஞ்சு பைசான்னு போட்டு கொடுக்குறாங்க. இந்த பெரிய மிஷின் புதுசா வந்திருக்கிற மிஷின்களை விட மூணு பங்கு ஜாஸ்தியா கரண்ட்டை இழுக்குது. என்கிட்ட எவன் வருவான்? கடை வாடகைக்கும் கரண்ட்டு சார்ஜுக்கும் கந்து வட்டியில கடன் வாங்கி கட்டிக்கிட்டு இருக்கேன். இதை வித்து தொலைக்கலாம்னு பார்த்தா எடைக்கு தான் கேட்கறான். வங்கிக்காரர் இன்னொரு வெள்ளைத்தாளில் எண் இரண்டு என்று போட்டு குறிப்புகளை எழுதி கொண்டிருப்பதை பார்த்த கடைக்காரர் தன்னை பற்றி எதுவும் தப்பாக எழுதிவிடக் கூடாதே என்று பயந்து போய் சொன்னார். எனக்கு என்ன ஆசையா சார், என் கடையை விட்டுட்டு போய் டீ கடையில உக்காந்து வெட்டி அரசியல் பேச வேற என்ன செய்யறதுன்னே தெரியல, அதான் அங்க போய் உக்காந்து பொழுத கழிக்கிறேன். அவர் மேலும் குனிந்து எழுதி கொண்டிருந்த போது ஜெராக்ஸ் கடைக்காரர் சுவரில் தளர்ந்து சாய்ந்தபடி சொன்னார், என் மக பேரு செல்வி, அது பேர்ல செல்வி ஜெராக்ஸ்ன்னு வச்சதுனால தான் கடனும் தரித்திரமும் ஆயிடுச்சுன்னு பிள்ளைய போட்டு என் சம்சாரம் ஓயாம வையிறா. உலக நடப்பு அவளுக்கு எங்க தெரியுது? இந்த கடையை காலி பண்ணிடலான்னு கடன் வாங்கிட்டு தலைமா தலைமறைவாயிட்டான்னு பேங்க்ல இருந்து கேஸ் போடுவாங்க. இதுக்குள்ள கிடக்கவும் முடியல, வீட்டை விட்டு ஓடவும் முடியல. புதுசு புதுசா மிஷின்கள் வர வேண்டியதுதான். ஆனா பழசுகளை வச்சு பொழைச்சிக்கிட்டு இருந்த மனுஷங்களை என்ன செய்யறதுன்னு ஒரு நியாயம் வேணாமா?
பழைய மனுஷன்லாம் வேண்டான்னா இன்னைக்கு விஞ்ஞானம் போற போக்குக்கு முக்கால்வாசி பேர் இனி பழைய மனுஷங்களாதான் இருப்பாங்க. அவங்களெல்லாம் மறுபடி பொழைக்கிற மாதிரி உங்களை போல அதிகாரிங்க ஏதாச்சும் செய்யணும். பழைய மனுஷங்க வேணான்னு ஒரு முடிவெடுத்தா ஹிட்லர் அந்த காலத்துல செஞ்ச மாதிரி கும்பல் கும்பலா ரா லாரிகளில் ஏற்றி கட்டடங்களில் தள்ளி விஷவாயுவை விட்டு கொன்னுறலாம். இல்லைன்னா கடல் இருக்கு, ரொம்ப பெருசு, கப்பல்ல ஏற்றி பழைய மனுஷங்களை எல்லாம் கொண்டு போய் தள்ளி விடலாம். இப்படி லோல்பட விடக்கூடாது சார். அவர் எழுதுவதை நிறுத்திவிட்டு, நானும் தான் பழைய மனுஷன் ஆயிட்டேன் போன வாரத்துல இருந்து. இவருக்கு சொன்னா புரியாது என்று எண்ணியபடி ஆட்டோ பிடிக்க போனார். முற்று.